என்னை பழிப்பவனை நான் ஏதும் நினைப்பதில்லை, தமிழே உன்னை பழிப்பவனை பகையாய் உள்ளம் நினைக்குதம்மா. சொன்னாங்க, ஒரு பேச்சு என்னவெல்லாம் செய்துவிடும் அப்படின்னு இல்லையா? தமிழ்நாட்டில் ஆகச்சிறந்த பேச்சாளர் யார் அப்படின்னு என்னை கேட்டா நான் சொல்லுவேன், தென்கச்சி சுவாமிநாதன் அவர்கள் தமிழ்நாட்டில் ஒரு ஆகச்சிறந்த பேச்சாளர். என்ன காரணம்னா, தொடர்ந்து 25 ஆண்டுகள் அவர் வானொலியில பேசினார். 25 ஆண்டுகள் அவர் வானொலியில பேசினதுல சிறப்பு. 25 ஆண்டுகளும் அவர் வானொலியில பேசினதை மக்கள் தினமும் கேட்டாங்க, அதான் சிறப்பு. அப்ப நம்முடைய பேச்சு என்பது பிறர் கேட்கக்கூடியதா இருக்கணும் இல்லையா? வரலாற்றை மாற்றிய உரைகள் நிறைய இருக்கு. ஏன்னா ஒபாமா என்கிற ஒரு மனிதன் அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட் ஆனது அவருடைய உரையால். அந்த உரை உலகத்தையே மாற்றி அமைத்த ஒரு உரை. அவர் பிரசிடென்ட் ஆயிடுறாரு. ஆன பிறகு அவருக்கு உரையாற்றுவதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. அமெரிக்காவில் ஒரு வழக்கம் இருக்கிறது, ஒரு மனிதன் 2 முறைதான் அந்த தேர்தலில் போட்டியிட முடியும், 2 முறைதான் பதவியில் இருக்க முடியும். நம்ம ஊரு மாதிரி உயிர் இருக்க வரைக்கும் பதவியில் இருக்க முடியாது, இரண்டே இரண்டு முறைதான் இருக்க முடியும். 2 முறையும் ஒபாமா இருந்தார். என்ன காரணம்னா, பதவி ஏற்றுக்கொள்கிறார். பதவி ஏற்றுக்கொள்ளுகிற போது அவர் பேசுகிறார். பேசுகிற போது ஒரே ஒரு வார்த்தையை தான் சொன்னாரு. அந்த ஒரே ஒரு வார்த்தை தான் 2 முறை அவரை பதவியில் ஏற்றி அழகு பார்த்தது. என்ன தெரியுமா சொன்னாரு? என்னுடைய வாழ்க்கை என்பது வெறும் என்னுடைய வாழ்க்கை அல்ல, இங்கு இருக்கிற 90% அமெரிக்கர்களுடைய வாழ்க்கை என்பதை சொன்னார். இந்த ஒரே ஒரு வார்த்தை தான் அவரை 2 முறை கட்டிலில் ஏற்றி, ஆட்சி கட்டிலில் ஏற்றி அழகு பார்த்தது இல்லையா? அப்போ ஒரு பேச்சு என்பது மிகச் சிறப்பானதாக இருக்க வேண்டும். அதைத்தான் சொன்னாங்க, எதிரியிடமிருந்து கூட பேச்சை கற்றுக்கொள்ளலாம் என்று. அப்படி நாம் யாரிடமிருந்து பேச்சை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் சொல்வேன். எல்லோரும் முகம் சுளிப்பீர்கள், பரவாயில்லை சொல்லுகிறேன், கலைஞர் அவர்களிடமிருந்து நாம் பேச்சை கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன காரணம்னா, பேரறிஞர் அண்ணாவுக்கு பிறகு அவருடைய கொள்கை ஏற்புடையதோ எதிர்ப்பானதோ, ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு மனிதனுடைய பேச்சுக்கு கூட்டம் கூடியதுன்னா கலைஞருடைய பேச்சுக்கு உண்மையிலேயே கூடியது. அவருக்கு பிறகு இன்றைய அரசியலில் தமிழ்நாட்டில் ஒரு மனிதனுடைய பேச்சுக்கு கூட்டம் கூடுகிறது என்று சொன்னால் அது நம்முடைய செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு கூடுகிறது. அவர் உண்மையை பேசினாரா இல்லையாங்கிறது ரெண்டாவது. ஆனால் கலைஞருடைய பேச்சுக்கு உண்மையிலேயே கூட்டம் கூடியது. ஏன்னா இதற்கு என்ன ஆதாரம் அப்படின்னா, இளையராஜா அவர்களுக்கு இசைஞானின்னு பட்டம் கொடுத்தாங்க. அதற்கான ஒளி நாடா என்னிடம் இருக்கிறது, காரைக்குடியில கொடுத்தாங்க. அந்த மேடையில் யாரெல்லாம் இருந்தார்கள் அப்படின்னா, அன்னைக்கு உச்ச நட்சத்திரமாக இருந்த சிவகுமார் இருந்தார், அன்றைக்கு பிரபலமாக இருந்த விஜயகாந்த் அவர்கள் இருந்தார், இசைஞானி இளையராஜா இருந்தாரு, வைகோ இருந்தாரு. இப்படி சொல்லிக் கொண்டே போகலாம். நிறைய பிரபலங்கள் இருக்காங்க. எல்லோரும் பேசுகிறார்கள். எல்லோரும் பேசுகிற போதும் மேடைக்கு கீழே இருந்து கலைஞரை பேச சொல்லுங்க, கலைஞரை பேச சொல்லுங்க என்ற குரல் எழுந்து கொண்டே இருந்தது. நிறைவாக அவர் பேசுகிற போதுதான் மக்கள் அமைதியானாங்க இல்லையா? அப்ப எதிரியாக நீங்கள் நினைத்தாலும் கூட அவரிடமிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம் இருக்கிறதுனா அது பேச்சுக்கலை. யாரிடமிருந்து வேண்டுமானாலும் நாம் கற்றுக்கொள்ளலாம். அதற்கு அடுத்து பேசுகிற போது எல்லோரும் இங்கு பேசினோம், எப்படி தலைவர் நம்முடைய இனத்துக்காக போராடினார், எப்படி விடுதலைக்காக போராடினார் என்று. ஆனால் நாம் எல்லோருமே பேச மறந்து விடுகிறோம் எப்படி நம்முடைய இனம் அடிமையானது என்று, இல்லையா? இலங்கையில நாம் ஏன் அடிமைப்பட்டோம், எதற்காக ஒரு புரட்சி தேவைப்பட்டது அப்படிங்கிறதை நாம் எல்லோரும் பேச மறுத்து விடுகிறோம். இலங்கையில நாம் ஏன் அடிமைப்பட்டோம் தெரியுமா? இலங்கையில் நாம் அடிமைப்பட்டதற்கு 80% சிங்களர்கள் காரணம்னாலும் கூட 20% தமிழர்கள் தான் காரணம். ஏன்னா சிங்களர்கள் முதல்ல போர் தொடுத்தது, சிங்களர்கள் முதல்ல தாக்குதல் நடத்தியது தமிழர்கள் மேல அல்ல. சிங்களர்கள் முதல் முதலில் தாக்குதல் நடத்தியது அங்கிருந்த இஸ்லாமியர்கள் மீது. இஸ்லாமியர்கள் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள். பள்ளிவாசலுக்குள்ளேயே வைத்து அங்கிருந்த பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள், வரலாறு இருக்கிறது. அப்ப தமிழர்கள் யாரு பக்கம் நின்றுக்கணும்? சிறுபான்மையாக இருந்த இஸ்லாமியர்களின் பக்கம் நின்றிருக்க வேண்டிய தமிழர்கள் சிங்களர் பக்கத்துல நின்னாங்க. சிங்களர்கள் பக்கத்தில் நின்றது மட்டுமல்ல தப்பு, தமிழர் ராமநாதன் என்கிற வழக்குரைஞர் தான் அந்த தாக்குதலை நடத்திய சிங்களர்களை சிறையிலிருந்து மீட்டு கொண்டு வந்தார். முதல் பிரச்சனை. அடுத்து அவர்கள் மீதம் இருந்த சிறுபான்மையினர் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள், அங்கிருந்த பரங்கியர்கள் மீது, மற்ற இனத்தவர்கள் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள், நாட்டை விட்டு வெளியே விரட்டுறாங்க. அங்கிருந்த ஈழத்தமிழர்கள் எந்த கேள்வியும் கேட்கல. இது இரண்டாவது பிரச்சனை. மூன்றாவது, தமிழ்நாட்டிலிருந்து பிழைக்க போன மலையக தமிழர்களுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டது. அப்போதாவது தமிழர்கள் குரல் எழுப்பி இருக்க வேண்டும். அப்போதும் நம்முடைய தமிழர்கள் அந்த தமிழர்களுக்காக குரலை எழுப்ப மறுத்து விட்டார்கள். இஸ்லாமியனை அடிக்கும் போது அமைதியா இருந்த, மற்ற குறை சிறுபான்மையை அடிக்கும் போது அமைதியா இருந்த, தமிழ்நாட்டிலிருந்து போன மலையக தமிழர்களை அடிக்கும் போது அமைதியா இருந்தா, நிறைவா ஈழத்தமிழர்களை அடிக்கும் போது எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு இலங்கையில் யாருமே இல்லை என்பதுதான் வேதனைக்குரிய உண்மை, இல்லையா? அப்ப தமிழர்கள் அழித்து ஒழிக்கப்பட்டதற்கு ஒரு மிகப்பெரிய காரணம் தமிழர்களாகவே இருந்து விட்டோம். அப்ப இனிமேலும் அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணணும்? நம்மை சுற்றி நடக்கிற எல்லா கேள்விகளை, எல்லா அநீதிகளுக்கும் எதிராக கேள்வி கேட்க வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம், இல்லையா? இலங்கையினுடைய வரலாற்றை இரண்டாக பிரிக்கிறோம். ஆயுதம் ஏந்திய போராட்டம், ஆயுதம் ஏந்தாத போராட்டம் என்று. நாம் எல்லோரும் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் செல்வாவுடைய போராட்டத்தில் எந்த ஒரு பயனையும் நாம் அடைந்து விடவில்லை என்று. ஆனால் அது அல்ல. செல்வாவுடைய போராட்டத்திலும் நாம் அடைந்திருக்கிறோம். ஏன்னா சிங்களர்கள் கொடியை அறிவிக்கிறார்கள். கொடியை அறிவிக்கிற போது அதுல வெறும் சிங்கம் மட்டும் இருக்கு சிங்களர்களின் கொடியில. தந்தை செல்வா என்ன செய்கிறார்? தன்னுடைய மகிழுந்தில் நந்தி கொடியை பறக்க விட்டபடி நாடாளுமன்றம் போறார், போராட்டம் நடத்துகிறார், போராட்டத்தின் முடிவில் வெற்றி அடைகிறார். என்ன பண்றாங்க? அந்த கொடியில் தமிழர்களை குறிக்கிற செம்மஞ்சள் நிறத்தை சேர்க்கிறார்கள், இஸ்லாமியர்களை குறிக்கிற பச்சை நிறத்தை சேர்க்கிறார்கள், இடையில் சிங்களர்களை குறிக்கிற சிங்கமும் இருக்கிறது. அப்ப செல்வாவுடைய போராட்டமும் பயனளித்தது. எப்போது செல்வாவுடைய போராட்டம் பயனளிக்காமல் போனது? அவர்கள் அகிம்சையை மீறி ஆயுதங்களை கையில் ஏந்தினார்கள். அப்போது நம் தலைவரும் ஆயுதத்தை கையில் எடுத்தார். அப்ப ஒரே தீர்வு ஆயுதம் ஏந்திய போராட்டம் என்பது அல்ல. எதிரி எந்த ஆயுதத்தை ஏந்துகிறானோ அதுதான் நாம் எந்த ஆயுதத்தை ஏந்த வேண்டும் என்பதை தீர்மானிக்கிறது. அப்ப ஈழத்தினுடைய வரலாறு நமக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒற்றை பாடம் என்ன அப்படின்னா, நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் மீது தாக்குதல்கள் நடத்தப்படுகிற போது, நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் மீது அநீதிகள் இழைக்கப்படுகிற போது, நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் அழித்து ஒழிக்கப்படுகிற போது, நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் அடிமைப்படுத்தப்படுகிற போது, நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் அடித்து ஒடுக்கப்படுகிற போது, நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் தானே என்று நாம் அமைதி காத்தால் அந்த நிலை நமக்கு வருவதற்கு நீண்ட நாட்கள் இல்லை, நமக்கும் அதே நிலைமைதான் வரும். அப்படியானால் நம்மை சுற்றி நடக்கிற ஒவ்வொரு அநீதியையும் எதிர்த்து நாம் போராட வேண்டும். அதற்குத்தான் நம்முடைய பாரதிதாசன் சொன்னான். அந்த கவிதையை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது. பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது. சிறுத்தையே வெளியே வா, எலி என உன்னை இகழ்ந்தவர் நடுங்க புலி என செயல் செய்ய புறப்படு வெளியே. நம்பினை பகலினை நள்ளிருள் என்றே சிங்க இளைஞனே திருப்பு முகம் திற விழி. இங்குன் நாட்டுக்கு இழிகழுதை ஆட்சியா, இங்குன் நாட்டுக்கு இழிகழுதை ஆட்சியா, சிங்கு பறவையே சிறகை விரி, சிங்க இளைஞனே திற விழி. அவ்வளவுதான். எனவே வேலெடுத்து போர் தொடுத்த வீரம் எங்கே, வெங்குருதி வாள் எங்கே, தோள்கள் எங்கே? கோல் எடுத்த பேர்கள் எல்லாம் ஆள வந்தார், கொட்டாவி விட்டபடி தூங்குகின்றாய். மாலுடுத்த தமிழ் மகனே மானம் எங்கே? மயங்காதே, விழி எழு பார். கால் பிடித்து வாழுவதோ தமிழர் வாழ்வு, கானத்து புலி போத்தே வீரங்காட்டு. நன்றி.